السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று ரஜபு மாதம் இருபத்தைந்தாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் தாலிப் ஹுமைத் அவர்கள் அல்லாஹ் தனது அடியாளர்களுடன் இரக்கமாக கருணையாக இருக்கின்றான் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அல்லாஹ் தன் அடியாளர்களுடன் அடியார்களுடன் இரக்கமாக இருக்கக்கூடிய வெளிரங்கமான ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றன. மனிதர்களே, அறிந்து கொள்ளுங்கள், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. கருணை மற்றும் அறிவால் அனைத்தையும் அவன் விரிவுபடுத்தியுள்ளான். அனைத்தையும் படைத்து நிர்ணயம் செய்துள்ளான். அனைத்தையும் எண்ணிக்கையால் மட்டீடு செய்துள்ளான். அவன் தனது படைப்புகளை நுட்பமாக திட்டமிட்டு படைத்துள்ளான். அவன் விரும்புவதை விரும்பிய போது விரும்பியவாறு அதனை கருணையாக ஆக்கிக் கொள்வான். மேலும் அவனது படைப்பின் தன்மை மற்றும் அவனது ஞானத்தை செயல்படுத்துவது பற்றிய துல்லியமான அறிவை மறைப்பதன் மூலம் அவன் ஒரு கருணையான நிபுணனாக நிபுணராக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அவன் தனது நுட்பமான பார்வையால் உண்மை நிலைகளை அறிந்து மென்மையாக கருணையாக நடந்து கொள்வான். அவன் அறியக்கூடிய விடயங்களுக்கெல்லாம் தண்டனை வழங்குவதாக இருந்தால் உலகத்திலே நாம் யாரும் தப்பிக்க முடியாது. மேலும் அவனது கேட்டலின் நுட்பத்தினால் மறைமுக சத்தங்களை எல்லாம் கேட்டு நுட்பமாக அறிந்து கொள்வான். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு விடயங்களையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். அவன் கேட்காதவனாக தெரியாதவனாக இருக்கின்றான் என்று நாம் நம்மை ஒருபோதும் ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. கருணையாளன் கண்டும் காணாதது போல் கேட்டும் கேட்காதது போல் கருணையாக தண்டிக்காமல் விட்டு வைத்திருக்கின்றான். அவன் தனது அறிவாற்றலால் துல்லியமான ஆபத்துக்களை அறிந்து அதனை நிறைவேற்றுவான். மக்களுக்கு எப்போது ஆபத்துக்கள் சோதனைகள் வர வேண்டும் என்பதெல்லாம் அல்லாஹுடைய அறிவுக்குட்பட்ட விடயங்களாக இருக்கின்றன.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, முன்மாதிரியின்றியே வானங்கள் மற்றும் பூமியை படைத்தவன் அவனுக்கு மனைவியே இல்லாதிருக்க அவனுக்கு எவ்வாறு பிள்ளை இருக்க முடியும்? இன்னும் ஒவ்வொரு பொருளையும் அவனே படைத்திருக்கின்றான். அன்றியும் அவன் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். இத்தகைய தகுதிகளையுடைய அவன்தான் அல்லாஹ், உங்களின் இரட்சகன், வணக்கத்துக்குரியவன். அவனை தவிர வேறு ஒருவரும் இல்லை. அவனே ஒவ்வொரு பொருளையும் படைத்தவன். ஆகவே அவன் ஒருவனையே நீங்கள் யாவரும் வணங்குங்கள். அவனே ஒவ்வொரு பொருளின் மீது பொறுப்பாளன். மேலும் அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்ற போது, லா துதுரிகுஹுல் அப்சார், பார்வைகள் அவனை அடையாது, அவனோ பார்வைகளை அடைகிறான். அவனே எவனின் பார்வைக்கும் அகப்படாத நுட்பமானவன், நன்கு உணர்பவனாக இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடராக கூறுகின்ற போது, வகதாலிக நுஸர்ரிஃபுல் ஆயாத், நபியே நீர் வேதக்காரர்களிடமிருந்து கற்றுக்கொண்டு இதை பாடம் படித்து வந்தீர் என அவர்கள் கூறுவதற்காகவும், இன்னும் அறியக்கூடிய சமூகத்தாருக்கு நாம் அதை தெளிவு செய்வதற்காகவும் நமது வசனங்களை இவ்வாறு விதவிதமாக திரும்ப திரும்ப நாம் தெளிவுபடுத்துகின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மேலும் மனிதர்களே, நீங்கள் உங்கள் கூற்றை இரகசியமாக ஆக்குங்கள் அல்லது அதை சப்தமிட்டு பகிரங்கமாக ஆக்குங்கள், யாவற்றையும் அல்லாஹ் நன்கறிந்து கொள்வான். ஏனென்றால் நிச்சயமாக அவன் நெஞ்சங்களில் உள்ளவற்றை நன்கறியக்கூடியவனாக இருக்கின்றான். யாவையும் படைத்தவன் அவனோ நுட்பமான அறிவுடையவனாக யாவையும் நன்குணர்பவனாக இருக்க நெஞ்சங்களில் உள்ளவற்றை அவன் அறிய மாட்டானா? நமது எண்ணங்களிலே எண்ணக்கூடிய, நமது உள்ளங்களிலே ஊசலாடக்கூடிய ஒவ்வொரு விடயங்களையும் அறிந்தவனாக இருக்கின்றான். மேலும் ஓதி காண்பிக்கப்படக்கூடிய அத்தாட்சிகளை கொண்டு வானத்தின் ராஜ்யத்திலிருந்து வரக்கூடிய மறைமா மறைமுகமான வகையின் மூலம் மென்மையாக நடந்து கொள்வான். அல்லாஹுடைய வகி வானத்திலிருந்து வருகின்ற போது, ஒரு கட்டளையை மக்களுக்கு போதிக்கப்படுகின்ற போது அதனை நடைமுறைப்படுத்துகின்ற விடயத்திலே அல்லாஹ் கருணையாளனாக இருக்கின்றான். இல்லை என்றால் வகையை புறக்கணிக்கின்ற போது அதற்கான தண்டனைகள் உடனுக்குடன் கொடுக்கப்படும் என்றால் அதனை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு இருக்க மாட்டாது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வகையின் மூலமாக சங்கையான இல்லத்திலிருந்து நபித்துவ இல்லம் வரை அறைகளில் இருக்கக்கூடிய அந்த நபியுடைய மனைவியர்கள் மீது ஒளிக்கீற்றாக அந்த வகையை அமைத்து வைத்தான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, நபியுடைய மனைவியரே, நீங்கள் இதர பெண்களில் எந்த ஒருவரை போன்றவர்களும் அல்லர். நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொண்டவர்களானால் அந்நியருடன் பேச்சில் நீங்கள் நளினம் காட்டாதீர்கள். ஏனென்றால் எவனுடைய இதயத்தில் பாவ நோய் இருக்கின்றதோ அத்தகையவன் தவறான விருப்பங்களில் ஆசை கொள்வான். மேலும் நீங்கள் நேர்மையான பேச்சையை பேசிவிடுங்கள். இன்னும் நபியுடைய மனைவியரே, நீங்கள் உங்கள் வீடுகளிலேயே தங்கியிருங்கள். முந்தைய அறியாமை காலத்தில் பெண்கள் மறைக்க வேண்டியதை மறைக்காது வெளிப்படுத்தியதை போன்று வெளிப்படுத்தி தெரியாதீர்கள். மேலும் தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜகாத்தையும் கொடுத்து வாருங்கள். அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். நபியுடைய வீட்டினரே, அல்லாஹ் நாடுவதெல்லாம் உங்களை விட்டும் சகல அசுத்தத்தை போக்கி உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவதையும் தான். மேலும் உங்கள் வீடுகளில் ஓதப்படுகின்ற அல்லாஹ்வின் வசனங்களையும் ஹிக்மத் எனும் சுன்னத்தையும் நினைவு கூறுங்கள். அவற்றின் மூலம் உபதேசம் அடையுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நுட்பமானவனாக யாவையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, தனது மென்மையான கட்டளையால் வானத்திலிருந்து தண்ணீரை வெற்றி நிலங்களில் உட்பகுதி வரை சேர வைக்கின்றான். அது மாத்திரமல்ல, விதைக்கப்பட்ட வித்துக்கு வானத்திலிருந்து வரக்கூடிய மழைகள் நீர்ப்பாசனமாக அமைகின்றது. அந்த புட்பூண்டுகளுக்கு, மரங்களுக்கு, அந்த வேர்களுக்கு நீர் தொட்டியாக அந்த தண்ணீர் அமைந்து விடுகின்றது. பசுமையான நிலத்துக்கெல்லாம் அந்த நீரை எடுத்து நாம் நீர் ஊற்றுகின்றோம். அல்லாஹ் கேட்கின்றான், நிச்சயமாக அல்லாஹ் வானத்திலிருந்து நீரை இறக்குகின்றான், அதனால் பூமி பசுமையாகி விடுகின்றது என்பதை நபியே நீர் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் நுட்பமாக அறிகிறவன், யாவையும் நன்குணர்பவன். அன்பார்ந்தவர்களே, நாம் இருக்கக்கூடிய இன்றைய உலகத்திலே அடைந்திருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலைகளுக்கு காரணம் என்ன? மென்மையான கண்களுக்கே புலப்படாத ஒரு கிருமி கிருமியின் மூலம் உலகம் ஆட்டம் கண்டு நெருக்கதிக்குள்ளாகி விடியலை தேடிக்கொண்டிருக்கிற காட்சியை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இரக்கம் உள்ளவன் மக்களை அழிக்க வேண்டும் என்றால் இதனை விட பெரியதோர் சோதனையை கொடுத்து அழிக்கலாம். ஆனால் கண்ணுக்கு புலப்படாத ஒரு சிறிய ஒரு கிருமியை கொன்று மக்களை சோதித்துக் கொண்டிருக்கிறான். உலகமே ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தனது கருணையால் தனது மென்மையான ஒரு படைப்பின் மூலம் பல நகரங்களுக்குள் நுழையச் செய்து அவைகளை எல்லாம் வறுமையாக்கினான். வெறிச்சோடி கிடக்கின்றது எத்தனையோ நகர்கள், எத்தனையோ நகரங்கள், எத்தனையோ நாடுகள் வெறிச்சோடி கிடக்கின்றன. அது மாத்திரமல்ல, பலமான உடல்களை எல்லாம் அழித்து விட்டது. பல கூட்டங்களை எல்லாம் துண்டு துண்டாக சிறிய சிறிய சிதறடித்து விட்டது. ஏராளமான நீர் தடாகங்களை எல்லாம் பிரித்து விட்டது.
சர்வாதிகாரிகள் வல்லமை மிக்க மனிதர்களுடைய கழுத்திலெல்லாம் சுற்றி அவர்களை கேவலப்படுத்தி விட்டது. அல்லாஹ் இந்த சிறிய வைரஸின் மூலமாக அவர்களை தலைகுனிய வைத்து விட்டான். நல்ல நிலைகளில் இருந்த நிலைகளை குறைகளுள்ளதாக அல்லாஹ் மாற்றிவிட்டான். உறுதியாக இருந்தவர்களெல்லாம் வலு இழக்கச் செய்து விட்டான். மிகையாக கட்டப்பட்ட உறுதியான கோட்டைகள், வலுவூட்டப்பட்ட படைகள், வழிபடக்கூடியவர்கள், குற்றமளிக்கக்கூடியவர்கள், கெட்டவர்கள் அனைவர்களையும் இந்த வைரஸ் மிகைத்து விட்டது. நெரிசலான நகரங்கள் எல்லாம், இறுக்கமாக ஒன்றோடு இருந்த உடல்கள் எல்லாம் பிரிந்து விட்டது. எந்த தொடுதல்களும் இல்லை, யாரும் யாரையும் தொட்டு பேசுவதில்லை. நேற்று எந்த தேவை தேவைகளுமே இல்லாமல் இருந்தது போல் இன்றுதான் பார்ப்பது போல் நண்பர்களாக இருந்தவர்கள் எல்லாம் இந்த தாக்கத்தின் மூலமாக மாறிவிட்டார்கள். இதன் காரணமாக எதிரிகளுடைய பண்புகளை எல்லாம் நண்பர்களுக்கு மத்தியிலே இந்த சோதனை கடத்தாட்டி விட்டது. அவர்களுக்கு மத்தியில் உள்ள தொடர்புகள் எல்லாம் துண்டித்து விட்டது. அருகாமையிலிருந்தும் அவர்களை வெகு தூரமாகிவிட்டது. அண்மையிலே இருப்பார்கள், ஆனால் பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருப்பதை போன்ற ஒரு தொடர்பை தூரமாக்கிவிட்டது. நட்புகளுக்கு மத்தியிலே பாரிய இடைவெளி, நாளாந்தம் கலந்து சேர்ந்து கூடி பிரிந்து மகிழ்வுற்ற நண்பர்களுடைய நட்புகள் எல்லாம் அவர்களுடைய நட்புகளுக்கு மத்தியிலே பாரிய இடைவெளிகளை ஏற்படுத்திவிட்டது. அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு மத்தியிலுள்ள பார்வை தாகித்தவன் காணல் நீரை பார்ப்பது போன்ற பார்வையாகிவிட்டது. அவர்களது பாத்திரங்கள் மேகத்திலிருந்து தண்ணீரை கொண்டு வர வேண்டும் என்ற தேவையுடையவர்களாக இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் எமது புறத்திலிருந்து ஏற்பட்ட விடயம். கருணை எம்மிடமிருந்து சற்று தளர்ந்துள்ளது, உயர்ந்துள்ளது. எனவே இவைகளெல்லாம் அல்லாஹுடைய சோதனையாக இருக்கின்றது. தனது கருணையை சற்று தளர்த்தி வைத்திருக்கின்றான், உயர்த்தி வைத்திருக்கின்றான். நிச்சயமாக எதிரி சோதனைகள் எல்லை மீறிவிட்டன என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அல் ஹாஃபில், பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ் இதை பொறுப்பேற்றுள்ளான். நிச்சயமாக இவைகளிலிருந்து அவர்களை மீட்டிக் கொடுப்பான். அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, வலகத் அர்சல்னா இலா உமமின் மின் கப்லிக ஃபஅகத்னாஹும் பில் பஅஸாஇ வல்-ضراء லஅல்லஹும் யதضர்ரஊன். இன்னும் நபியே, உமக்கு முன்னர் பல சமூகத்தாருக்கு நாம் நம்முடைய தூதர்களை நிச்சயமாக அனுப்பி வைத்தோம். எனினும் அத்தூதர்களை அவர்கள் நிராகரித்து விட்டனர். ஆகவே அவர்கள் பணிந்து வருவதற்காக வறுமையை கொண்டும் நோயை கொண்டும் நாம் அவர்களை பிடித்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அதே போன்று மேலும் அவர்களை புவியில் பல கூட்டத்தினர்களாக நாம் பிரித்து விட்டோம். அவர்களிலிருந்து நல்லோர்களும் இருக்கின்றனர், இதுவல்லாத பொல்லாதவர்களும் அவர்கள் இருக்கின்றனர். அவர்கள் பாவங்களிலிருந்து மீளுவதற்காக நல்லவைகளை கொண்டும் தீயவைகளை கொண்டும் நாம் அவர்களை சோதித்தோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மேலும் எந்த ஊரிலும் அவ்வூர்வாசிகள் அவர்கள் பணிந்து வருவதற்காக வறுமையாலும் பிணியாலும் நாம் அவர்களை பிடித்தே தவிர எந்த நபியையும் நாம் அனுப்பவில்லை. மேலும் அல்லாஹ் وَلَقَدْ أَخَذْنَا آلَ فِرْعَوْنَ بِالسِّنِينَ وَنَقْصٍ مِنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَذَّكَّرُونَ. மேலும் ஃபிர்அவுனை சார்ந்தவர்களை அவர்கள் நல்லுணர்ச்சி நல்லுணர்ச்சி பெறுவதற்காக பஞ்சங்களை கொண்டும் காய்கனி பொருள்களில் குறைவை கொண்டும் திட்டமாக நாம் பிடித்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். மேற்கூறிய வசனங்களிலே லஅல்லஹும் யதலர்ரஊன், அவர்கள் பணிந்து வருவதற்காக, லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் பாவங்களிலிருந்து மீளுவதற்காக, லஅல்லஹும் யதர்ரஊன், அவர்கள் பணிந்து வருவதற்காக, பாவ மன்னிப்பு கோருவதற்காக, லஅல்லஹும் யதக்கரூன், நல்லுணர்ச்சி பெறுவதற்காக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே சோதனைகள் என்பது நம்மை அல்லாஹ்வின் பக்கம் மீட்டி வைப்பதற்காக, படைத்தவன் பக்கம் நெருங்குவதற்காகத்தான் இந்த சோதனைகளை அல்லாஹ் கொடுத்திருப்பதாக மேற்கூறிய திருக்குர்ஆன் வசனங்களிலே அல்லாஹ் கூறிக்கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சோதனைகள் வருவதற்கான காரணம் என்னவென்றால் நமது இருதயங்கள் எல்லாம் கரை படிந்து விட்டன. உள்ளங்கள் அதனுடைய மென்மையை இழந்து கரை படிந்து இறந்து விட்டது. மறைமுக அறிவுக்கு சொந்தக்காரனோ மென்மையாக நடந்து கொள்கின்றான். உள்ளம் கனத்து விடும் பொழுது அது பலகீனமாகிவிடும். எப்போது மென்மை அதிகரித்து விடுமோ அது கடுமையான கல் நெஞ்சாக மாறிவிடும். நமது உள்ளம் இறந்ததன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சோதிக்கின்றான். வலியுமஹ்ஹிஸல்லாஹு அல்லதீன ஆமனூ வயம்ஹகல் காஃபிரீன். விசுவாசம் கொண்டிருந்தார்களே அவர்களை அல்லாஹ் பரிசுத்தமாக்குவதற்காகவும் நிராகரிப்போர்களை அழிப்பதற்காகவும் இவ்வாறு செய்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. நயவஞ்சகர்கள் அறிந்து கொள்வதற்காகவும் குற்றமிழைத்தவர்கள் தண்டிக்கப்படுவதற்காகவும் முஃமின்களின் உள்ளங்களை குணப்படுத்துவதற்காகவும் மேலும் அவர்கள் சிலரை ஷஹீதாக ஆக்குவதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான சோதனைகளை அல்லாஹ் கொடுப்பதாக அல் குர்ஆனிலே கூறிக்கொண்டே இருக்கின்றான். மனிதர்களே, அல்லாஹ் தனது அடியாளர்களுடன் அடியார்களுடன் கருணையாளனாக இருக்கின்றான். வலிமையானவர்கள் வெறுத்த போதிலும் படைப்பின் வலிமை குன்றியவர்களுக்கு கூட மறைவான உணவுகளை எல்லாம் பெற்றுக் கொள்வதற்கு பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் அவர்களுக்கு இலகுபடுத்தி கொடுக்கின்றான். அதே போன்று சங்கையானவர்கள் தடுத்த போதிலும் அடியார்களில் தாழ்ந்தவர்களுக்கு கூட நுட்பமான இரக்கத்தை அல்லாஹ் செலுத்துகின்றான். அல்லாஹ் தன் அடியார்களை அன்பாக கவனித்து வருபவன். ஆகவே அவன் நாடியவர்களுக்கு வேண்டிய உணவளிக்கின்றான். அவனை வளமிக்கவன், யாவரையும் மிகைத்தோன். அன்பார்ந்தவர்களே, பரிசுத்தமானவன் அல்லாஹ் தனது படைப்பினங்களுக்கு ஏராளமான நியமத்துக்களை சுதந்திரமாக திறந்து வைத்திருக்கின்றான். தனது அடியார்களின் சொற்ப வழிபாடுகளை கூட வளரச் செய்கின்றான். அல்லாஹுக்காக அடியார்கள் செய்யக்கூடிய சிறிய சிறிய வணக்கங்களை கூட அதனை வளர வைத்து நிறைய நன்மைகளை கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். அவனது மென்மையின் நுட்பத்தின் அளவு போல் அவனை அழைத்தால் வழிபடுவான், அடியார்களுக்கு பதிலளிப்பான். அவனை ஒரு அடியான் நாடினால் அல்லாஹ் உன்னிடம் ஒதுங்குவான். நீங்கள் அவனை விரும்பினால் உங்களுக்கு கீழால் அவன் வருவான். அவனுக்கு வழிபட்டால் அவனே உங்களுக்கு போதுமானவன். அவனுக்கு மாறு செய்தால் உங்களை மன்னித்து விடுவான். அவனை புறக்கணித்தால் உங்களை அழைப்பான். அல்லாஹ்வின் பால் மீண்டு வாருங்கள் என்று அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருப்பான். அவனை நீங்கள் நெருங்கினால் உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். நீங்கள் உபகாரம் செய்தால் உங்களுக்கு நற்கூலி தருவான். நீங்கள் குறைவு செய்து விட்டால், உங்களிலே ஏதாவது குறைவுகள் நிகழ்ந்து விட்டால் உங்களை மன்னித்து விடுவான். அவனுக்கு அடிபணிந்தால் அவனை கண்ணியப்படுத்துவான். எவர் அவனிடம் தேவை அடைகின்றாரோ அவனது தேவையை போக்குகின்றான். அல்லாஹ் அவனுடைய தேவையை நிறைவேற்றுகின்றான். நேசர்களிடம் காரணங்கள் வேண்டப்பட மாட்டாது. அவனது கட்டளைகள் நெருக்கமாக்கக்கூடியது. அல்லாஹுடைய ஏவல்கள் பின்பற்றி நாம் நடக்கும் போதெல்லாம் அல்லாஹுவை நெருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் அல்லாஹுடைய கட்டளைகள் இருக்கின்றன. அவனது தடைகள் ஒழுக்கத்தை போதிக்கும். ஒரு தடை தடுக்கப்பட்ட விடயம் வரும் என்றால் நமக்கு ஒழுக்கத்தை அது போதிக்கக்கூடியதாக இருக்கும். அவனது கொடை ஒரு சிறந்ததாக அமையும். அவனது தடைகள் சேமிப்பாக அமையும். ஒன்றை நாம் கேட்போம், அதனை தராமல் அல்லாஹ் தடுப்பான் என்றால் அதனை சேமித்து வைத்து நமக்கு பல நன்மைகளாக தருவதற்கு அல்லாஹ் அதனை தடுக்கலாம். அவனது கருணையின் மொத்தமும் அனுதாபமும் அல்லாஹ்வை நெருங்கச் செய்வதாகும். அவன் அருகாமையில் இருக்கின்றான். நாம் அழைத்தால் நமக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் மென்மையானவன் என்று சாட்சி பகர்ந்தால் அவனை விட்டு கடுமையானவைகள் உயர்த்தப்படும். மேலும் அவன் மீது கருணை காட்டி அவனை உயர்த்துவான். அவனை புகழ்ந்து மக்களுக்கு மத்தியிலே மகிமைப்படுத்துவான்.
வணக்கத்தில் உதவியுடன் மென்மையை கடைபிடித்தல், அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பணிவுடன் ஏற்றுக்கொள்ளல், தௌபா செய்தல், மனம் திருந்துதல், அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு வரல், அல்லாஹ்வை முழுமையாக நம்பிக்கை கொள்ளல், இவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்திலே அமைதியை வேண்டுவதல், இவைகளெல்லாம் ஒரு அடியார்களிடத்திலே வேண்டப்பட்ட விடயமாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, உங்களது வீடுகளை நீங்கள் கிப்லாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய தொழுகைகளை உரிய நேரத்திலே நிலைநாட்டுங்கள். உங்களது வீடுகளை சுவர்க்கத்து பூஞ்சோலைகளாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ரு செய்யுங்கள், நினைவு கூறுங்கள், அல் குர்ஆனை பரவச் செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய கலாமை ஓதுங்கள். சிலருடைய சோதனைகள் அவர்களை பரிசுத்தமானவர்களாக மாற்றும். தனிமை அவர்களுடைய உள்ளத்துக்கு நிவாரணியாக அமையும். தனிமைப்படுத்துதல் என்பது அடிபணிதல் மற்றும் பிரார்த்தனை செய்யக்கூடிய விடயங்களை தூண்டக்கூடிய விடயங்களாக அமையும். இவ்வாறு யாருக்கெல்லாம் அமைகின்றதோ அவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக உதவி என்பது பொறுமையுடனாகும். விடுதலை விமோசனம் என்பது கஷ்டத்துடன் கலந்ததாகும். நிச்சயமாக இலகு என்பது சிரமத்துடனாகும். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். ஒருவருக்கொருவர் பொறுமையாகவும் ஒத்தாசையாகவும் நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பொறுப்பாக உள்ள மார்க்க அறிஞர்கள் மற்றும் தலைவர்களுக்கு அல்லாஹுக்கு கட்டுப்படுகின்ற விடயத்திலே வழிபட்டு நடங்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறான இக்கட்டான சோதனைகளிலே மனிதர்கள் பல வகையாக இருப்பார்கள். நமக்கு மத்தியிலே மனிதர்கள் கொலையும் குழப்பமும் விளைவிக்கக்கூடியவர்களும், இன்னும் சிலர் வாழ வைத்தல், மகிழ்வுறுத்தல் போன்றவைகளில் ஈடுபடுகின்றார்கள். இவ்வாறாக மனிதர்களை பார்க்கின்ற போது சோதனைகளிலே இரண்டு வகையினராக பிரிகின்றார்கள். ஒரு வகையினர் அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த நோயை மறைத்து மக்களுடன் மக்களாக கலந்து நோயை மக்களுக்கு மத்தியிலே பரவச் செய்கின்றார்கள். குற்றம் இழைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹுடைய கேடுதான் உண்டாகும். இன்னும் ஒரு தரப்பினர் தங்களது உயிர்களை துச்சமாக மதித்து நாட்டையும் நாட்டு மக்களின் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு செயல்படக்கூடியவர்கள். எனவே உபகாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, மன் கதல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்தி ஃபகஅன்னமா கதல அன்-நாஸ ஜமீஆ வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யா அன்-நாஸ ஜமீஆ. இதன் காரணமாக இதன் காரணமாகவே எவரொருவர் மற்றோர் ஆத்மாவின் கொலைக்கு பிரதியாகவோ அல்லது பூமியில் உண்டாகும் குழப்பத்தினை தடை செய்வதற்காகவோ தவிர அநியாயமாக மற்றொருவரை கொலை செய்கின்றாரோ அவர் மனிதர்கள் யாவரையுமே கொலை செய்தவர் போலாவார் என்றும், எவர் அதனை ஒரு ஆத்மாவை வாழ வைக்கின்றாரோ அவர் மனிதர்கள் யாவரையும் வாழ வைத்தவர் போலாவார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். எனவே எல்லா விடயங்களிலும் நாம் அவசரப்பட்டு விடக்கூடாது, நமது நிதானத்தை இழந்து விடக்கூடாது. நடைபெறக்கூடிய ஒவ்வொரு ஃபித்னாக்கள், ஒவ்வொரு குழப்பங்களின் போதும் நாம் அதற்கு ஒரு வித்தாக, அடிப்படையாக நாம் ஆகிவிடக்கூடாது. கேட்கக்கூடிய விடயங்களை கேட்டு வழி நடக்க வேண்டும். அதனை கேட்டும் கேட்காதது போல் ஒதுங்கிவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, மேலும் யுத்த அமைதியோ அல்லது பீதியோ பற்றிய யாதொரு செய்தி அவர்களுக்கு வந்துவிட்டால் உடனே அதனை வெளியில் மக்களிடையே பரப்பி விடுகின்றனர். அவ்வாறு செய்யாது அதனை அல்லாஹுடைய தூதரிடமும் அவர்களில் மார்க்க ஞானமுள்ள அதிகாரமுடையவர்களிடமும் தெரிவித்திருந்தால் அவர்களிலிருந்து அதனை ஆய்ந்து எடுப்பவர்கள் அதனை நன்கு அறிந்து கொள்வார்கள். மேலும் விசுவாசிகளே, அல்லாஹுடைய பேரருளும் அவனுடைய கிருபையும் உங்கள் மீது இல்லாதிருந்தால் உங்களில் குறைவானவர்களை தவிர நீங்கள் யாவரும் ஷைத்தான்களையே பின்பற்றி இருப்பீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். எனவே எந்த செய்தி வந்தாலும் அதனை தெளிவுபடுத்துவதற்கு முன்னால் அதனை நாம் மக்கள் மன்றத்திலே மக்கள் மயமாக்கிவிடக் கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மேலும் அல்லாஹுக்கு வழிபடுங்கள், இன்னும் அவனுடைய தூதருக்கு கீழ்ப்படியுங்கள். ஆகவே நீங்கள் புறக்கணித்து விட்டால் நம் தூதர் மீதுள்ள கடமையெல்லாம் அவர் தம் தூதை தெளிவாக எத்தி வைப்பதுதான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நான்காவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அல் குர்ஆன் நமது உள்ளத்துக்கும் உடலுக்கும் நேர்வழியாக நேர்வழி காட்டியாகவும் ஒரு நோய் நிவாரணியாகவும் அமைந்திருப்பதை காணலாம். மனிதர்களே, நிச்சயமாக அல்லாஹ் அல் குர்ஆனை அறிவிப்பாகவும் நினைவூட்டலாகவும் நோய் நிவாரணியாகவும் உபதேசமாகவும் நன்மாராயமாகவும் இறக்கி வைத்துள்ளான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற ஏராளமான திருக்குர்ஆன் வசனங்கள் நமக்கு இந்த கருத்துக்களை போதித்துக் கொண்டே இருக்கின்றன. மனிதர்களே, உங்கள் இரட்சகனிடமிருந்து திட்டமாக ஒரு நல்லுபதேசமும் உங்கள் இதயங்களில் உள்ளவற்றை குணப்படுத்துவதும் உங்களுக்கு வந்துவிட்டது. மேலும் அது விசுவாசம் கொண்டவர்களுக்கு வழிகாட்டியாகவும் அருளாகவும் இருக்கின்றது. அது அல்லாஹ்வின் பேரருளை கொண்டும் அவனுடைய அருளை கொண்டும் உள்ளதாகும். ஆகவே அதை கொண்டு அவர்கள் சந்தோஷமடையட்டும். இது அவர்கள் சேகரித்து வைத்திருப்பவற்றை விட மிகச் சிறந்தது என்று நபியே நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அதே போன்று வனஸ்ஸல்னா அலைக்கல் கிதாப திபியானன் லிகுல்லி ஷைஇன் வஹுதன் வரஹ்மதன் வபுஷ்ரா லில் முஸ்லிமீன்.
என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். நபியே, ஒவ்வொரு விஷயத்திற்கும் தெளிவாகவும் நேர்வழியாகவும் அருளாகவும் முற்றிலும் தங்களை இரட்சகனிடம் ஒப்படைத்து விட்டவர்களுக்கு நன்மாராயமாகவும் உம் மீது இவ்வேத இவ்வேதத்தை நாம் இறக்கி வைக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அல்லாஹ் தாலாவுடைய உபதேசங்கள் ஒரு உருக்கமான உபதேசமாக அமையும். உங்களுடைய உடல்கள் ஆத்மாவெல்லாம் உயிரோட்டமாக இருப்பதின்பால் அவன் அழைத்து கொண்டிருக்கின்றான். அவன் உங்களுக்கும் உங்களது உள்ளத்துக்கு மத்தியிலே தொடர்ந்து கொண்டிருப்பான் என்பதை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றான். எனவே நமது செயல்களை, நமது எண்ணங்களை எல்லாம் அல்லாஹ் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் ஒரு முஃமினுடைய வாழ்விலே அவனது எண்ணத்திலே என்றும் அவனை விட்டு அகழ்ந்து விடக்கூடாது. உங்களது ரப்புக்கு முன் எழுப்பப்படும் நாளை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்துள்ளான். உங்களுக்கு என்று ஒரு நாள் வரும், அந்த நாளிலே நீங்கள் எழுப்பப்படுவீர்கள், கேள்வி கணக்கு கேட்கப்படுவீர்கள் என்பதையெல்லாம் அல்லாஹ் முன்கூட்டியே நமக்கு எச்சரிக்கை செய்து அறிய தந்திருக்கின்றான். நல்லவர்கள் கெட்டவர்கள் அனைவர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய குழப்பங்களை பற்றியும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்திருக்கின்றான். உங்களது எண்ணிக்கையில் குறைவு, ஏற்பாடுகளில் பலகீனம் பற்றிய உங்களது முன்னடி முன்னைய உடன்படிக்கையை பற்றியும் அல்லாஹ் நினைவூட்டியுள்ளான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் சதிமோசம் செய்வது செய்வது மற்றும் அமானிதங்களுக்கு சதிமோசம் செய்வதை பற்றியும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்துள்ளான். மேலும் உங்களில் அநியாயம் செய்தோரை மட்டுமே குறிப்பாக பிடிக்காத வேதனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அதனால் ஏற்படும் விளைவு உங்களையும் சூழ்ந்து கொள்ளலாம். நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக்க கடினமானவன் என்பதையும் நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே போல் விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். மேலும் நீங்கள் செய்வது அக்கிரமம் என அறிந்து கொண்டே உங்களிடம் உள்ள அமானிதங்களுக்கு நீங்கள் சதிமோசம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தை பற்றி கூறப்பட்டிருக்கக்கூடிய உதாரணம், அதனை புத்தி உள்ளவர்கள் உணர்ந்து கொள்வார்கள், பார்க்கக்கூடியவர்கள் அனைத்தையும் எத்திக் கொள்வார்கள். அனைத்து விதமான ஆபத்துக்களையும் கடந்து ஈடேற்றம் பெற்று செல்லக்கூடிய சுவர்க்கத்தை பற்றி அல்லாஹ் ஆர்வம் காட்டியுள்ளான். எனவே வாழ்விலே ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்களை பொருந்தி எனக்கு மறுமை என்ற ஒரு வாழ்வு இருக்கின்றது என்ற எண்ணத்தை வரவழைத்து அல்லாஹுக்கு கட்டுப்படுவதிலே நாம் தொடராக நாம் இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறான ஒரு துன்பகரமான சோதனை சோதனைக்குட்படுத்தப்பட்ட காலத்திலே அசாதாரண சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் அருளாளன், அல்லாஹ் கருணையாளன் என்பதை உணர்ந்து நாம் நாம் செய்த குற்றங்களின் காரணமாகத்தான் அல்லாஹ் நம்மளை சோதிக்கின்றான் என்று உணர்ந்து நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி நமது பாவ கரைகளை எல்லாம் பரிசுத்தமாக்கிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது கூறுகின்றான், வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். நீர் அவர்களுக்கு மத்தியில் இருக்கும் நிலையில் அல்லாஹ் அவர்களை ஒருபோதும் வேதனை செய்பவனாக இல்லை. இன்னும் அவர்கள் பாவ மன்னிப்பை கோரிக்கொண்டிருக்கும் நிலையில் அல்லாஹ் அவர்களை வேதனை செய்பவனாக இல்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். நபி அவர்கள் இருக்கின்ற போது அவர்களுக்கு சோதனைகள் எத்திக்கொள்ள மாட்டாது. இரண்டாவதாக இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹுடைய வேதனை அவர்களை எத்திக்கொள்ள மாட்டாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே நம்மை படைத்தவன் அல்லாஹ் கருணையாளன், இரக்கமுள்ளவன். எனவே சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நாம் அந்த கருணையாளனிடத்திலே கெஞ்சி இறங்கி நமது பாவங்களை எல்லாம் அவனிடத்திலே முன்வைத்து, நமது பாவ கரைகளை எல்லாம் அவனிடத்திலே முன்வைத்து பரிசுத்தமாக்கி அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்கான முயற்சிகளிலே ஈடுபட வேண்டும். அவ்வாறு நாம் அல்லாஹ்விடத்திலே மீண்டு வருவோமானால் நமது பாவங்கள், நமது குற்றம் குறைகளை எல்லாம் விட்டு திருந்தி மீண்டு வருவோமானால் நிச்சயமாக அல்லாஹ் நாம் இருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலையிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விமோசனத்தை தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். எனவே நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து, தௌபா செய்து, துஆ என்ற இந்த பிரார்த்தனை என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்திப்போமாக.